இப்போது நம்ம Rainbow சேனலில் நம்ம Rainbow சேனல் FD9CS போட்டு பாருங்கள், எல்லாம் சமையல் எல்லாமே வரும். நான் இப்போ காமிக்க போகிறது வந்து இது பழைய கொசு வலை. இந்த பழைய கொசு வலையில் நம்ம இந்த ஜன்னலுக்கு இந்த மாதிரி போட்டு தைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பாருங்கள், போட்டு ஜன்னலில் போட்டு தைச்சி வச்சுருக்கேன். கொசு வராமல் உள்ளே இருக்கிறதுக்காண்டி பகலில் இப்படி எடுத்து விட்டுட்டா கொசு உள்ளே இருக்க கொசு வெளியில் போயிடும். உள்ளே இருக்க கொசுக்கும் வெளியில் போகணும்ல, இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே நிறையா கொசு ஆயிரும். ஒரே அடியாக போட்டு வச்சுருந்தா. அதுக்காண்டி இந்த மாதிரி பகலில் எடுத்து விட்டுறணும். சாயந்தரம் 5 மணி ஆனோடனே இதை திரும்ப கொண்டு வந்துடணும், போட்டு மூடிடணும். அது மாதிரி நான் இந்த பழைய கொசு வலையில் தான் நான் தைச்சி வச்சுருக்கேன். இதை இந்த கொசு வலையை தைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை தைக்க போகிறோம், தைச்சி காமிக்கிறேன் நான், பாருங்கள். இந்த மாதிரி பழைய சேலையில் வேணாத நமக்கு பழைய சேலையில் இந்த மாதிரி ஒரு 3.5 இன்ச்சு 4 இன்ச்சு அளவுக்கு இந்த மாதிரி நீள நீளமாக இந்த மாதிரி வெட்டிக்கிறணும். இந்த மாதிரி இது மாதிரி நிறையா பீஸ் வெட்டிட்டு இதை வச்சு தான் நம்ம தைக்க போகிறோம். இந்த மாதிரி ஜன்னல் அளந்துட்டு ஜன்னல் அளவாக இதை நீளம் அகலம் அளவாக கொஞ்சம் அகலம் நிறையாவே வச்சு வெட்டிக்கிறணும். இது அளவாக வெட்டியிருக்கு. இதை இப்போ நான் சைடெலாம் தைக்க போகிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டையும் சேர்த்து வச்சுட்டு இப்படி இப்படி தைக்கிறோம். நேரில் இதை இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் ஹோல் வச்சு தைச்சிருக்கேன். இதில் நாடா மாட்டலாம். இதில் நாடாவை கோர்த்துட்டு ஜன்னலில் மேலே கட்டி விடுவோம். இப்போது இந்த மாதிரி நாடா போட்டாச்சு. பாருங்கள், இதில் நாடா போட்டாச்சு. நாடா போட்டு பாருங்கள், ஏற்கனவே நான் அதில் கட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், மேலே வரைக்கும் இது மாதிரி ஜன்னலில் இது மாதிரி கட்டணும். இந்த மாதிரி கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். அது மாதிரி கட்டி இந்த மாதிரி ஜன்னலை இப்படி எடுத்து விட்டுட்டா இப்படி எடுத்து விட்டுறணும். இப்படி எடுத்து விட்டுட்டு நம்ம கிளிப் போடலாம். இல்லை கீழே நம்ம 2 ஆணி அடித்து கூட அதே மாதிரி நாடா போட்டு கூட கட்டிக்கிறலாம். இந்த மாதிரி கிளிப் போட்டுக்கிறலாம்.
உங்கள்கிட்ட இதே மாதிரி பழைய சேலை, பழைய கொசு வலை இருந்தால் இந்த மாதிரி தைச்சி நல்லா கொசு வலையாக யூஸ் பண்ணுங்கள். வெட்டியாக கீழே போடாமல் இதை பழசையாக நல்லா தைச்சி கொசு வலையாக தைச்சி ஜன்னலுக்கு போடுற மாதிரி தைச்சி நல்லா போட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிளிப்பு, இந்த மாதிரி கிளிப் போடலாம். இந்த மாதிரி கிளிப் போட்டுக்கரலாம். இங்கே இல்லைன்னா இங்கே ஒரு ஹோல் போட்டு ஹோலோவாக தைக்கணும். தைச்சிட்டு இதில் ஹோலோவாக தைச்சிருக்கேன் நான். தைச்சிட்டு இங்கே ஆணி அடித்து இந்த இடத்துல ஆணி அடித்து கீழே கயிறு கட்டிக்கிறலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் கொசுவும் வராது, பூச்சி, லைட் பூச்சி, அந்த ஏதாவது பூச்சியெல்லாம் எதுவும் வராது. கருப்பு வண்டெல்லாம் வீட்டுக்குள்ளே வரும், அதெல்லாம் வராது. அப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. இந்த மாதிரி நம்ம இதை இந்த மாதிரி கிளிப் போட்டுருவோம். இந்த இடத்துல இப்படி கிளிப் போட்டுருவோம். அப்படி இல்லைன்னா கீழே ஒரு நாடா போட்டு இங்கே ஆணி வச்சு கட்டிடுவோம். காலையில் எழுந்திரிச்சோடனே திறந்து விடணும். ஏன்னா கொசு வீட்டுக்குள்ளே இருக்க கொசு வெளியில் போக பார்க்கும். அப்போ இவ்வளோ திறந்து வச்சா கூட இது வெளியே போயிடும். நீங்கள் ரெண்டு ரெண்டு நாளைக்கு கவனிங்க, ஜன்னல் பக்கத்தில் கொசு வெளியே போகிறத நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி சாயந்தரம் கொசு உள்ளே வர ட்ரை பண்ணும். அப்போ உள்ளே வர விடாமல் 5 மணி ஆனாலே இதெல்லாம் எடுத்து விட்டுட்டு கரெக்டாக இதை கரெக்டாக மூடி வச்சிடணும். அப்புறம் நம்ம வேணும் துவைக்கணுன்னா இதை அவுத்து அப்படியே துவைக்கலாம். படுதாலாம் துவைக்கிறப்ப இதையும் சேர்த்து துவைச்சிடலாம். இதோட மகத்துவம். Thank you for வாட்சிங் வீடியோ. ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.